Venmurasu நூல் ஒன்று முதற்கனல் பகுதி பத்து. வாழிருள். வான்வெளி பெருக்கு சுழிந்து செல்லும் புள்ளி ஒன்றில் நுழைந்து இருள்வெளியான பாதாளத்தை அடைந்த தட்சனும் தட்சியும் அங்கே அவர்கள் மட்டுமே இருக்க கண்டனர். இருண்ட பாதாளம் ஆறு திசையும் திறந்து பெரும் பாழ் என கிடந்தது. அதன் நடுவே நாகங்கள் வெளியேறி மறைந்த இருட்சுழி சுழிப்பதன் அசைவையே ஒளியாக்கியபடி தெரிந்தது. அப்புள்ளியை மையமாக்கி சுழன்ற பாதாளத்தின் நடுவே சென்று நின்ற தட்சன் நான் என எண்ணிக்கொண்டதும் அவனுடைய தலை ஆயிரம் கிளைகளாக பிரிந்து படம் எடுத்தது. ஆயிரம் படங்களின் விசையால் அவன் உடல் முறுக்கி நெளிந்தது. அவன் அருகே சென்று நின்ற தட்சகியான பிரசூதி நானும் என்றாள். அவளுடைய உடலிலும் ஆயிரம் தலைகள் படம் எடுத்தன. அவனுடன் அவள் இருளும் இருளும் முயங்குவது போல இணைந்து கொண்டாள். இருத்தல் எனும் தட்சனும் பிறப்பு எனும் பிரசூதியும் இணைந்தபோது இருட்டு கரு கொண்டது. இருத்தல் எனும் தட்சனும் பிறப்பு எனும் பிரசூதியும் இணைந்தபோது இருட்டு கரு கொண்டது. திசையழிந்து பரந்த கருமையின் வல்லமைகள் முழுக்க அவர்களிடம் வந்து குவிந்தன. அடியின்மையின் மேலின்மையின் வலமின்மையின் இடமின்மையின் முன்பின்மையின் பின்பின்மையின் இன்மையின் மையத்தில் ஒன்பது யோகங்களாக அவர்கள் ஒன்றாயினர். முதல் யோகம் திருஷ்டம் எனப்பட்டது. தட்சனின் ஈராயிரம் விழிகள் தட்சகியின் ஈராயிரம் விழிகளை இமைக்காமல் நோக்கின. கண்மணிகளில் கண்மணிகள் பிரதிபலித்த ஈராயிரம் முடிவின்மைகளில் அவர்கள் பிறந்து இறந்து பிறந்து தங்களை கண்டறிந்து கொண்டே இருந்தனர். ஒருவர் இன்னொருவருக்கு மறைத்துரைத்தவற்றை பேருவகையுடன் முதலில் கண்டுகொண்டனர். தாங்கள் தங்களிடமே மறைத்து கொண்டதை பின்னர் கண்டுகொண்டனர். கண்டு கொள்வதற்கேதுமில்லை என்று அறிந்த பின் காண்பவர்கள் இல்லாமல் காணப்படுபவரும் இல்லாமல் கண்களும் இல்லாமல் நின்று கொண்டிருந்தனர். இரண்டாம் யோகம் சுவாசம். தட்சனின் மூச்சுக்காற்று சீறி அவள் மேல் பட்டது. அதில் அவன் உயிரின் வெம்மையும் வாசனையும் இருந்தது. உடலுக்குள் அடைப்பட்ட உயிரின் தனிமையும் வேட்கையும் நிறைந்திருந்தது. அவளுடைய மூச்சு அந்த மூச்சுக்காற்றை சந்தித்தது. மூச்சுக்கள் இணைந்த இருவரும் விம்மி படமசைந்து எழுந்தனர். மூச்சிலிருந்து மூச்சுக்கு அவர்களின் உயிர்கள் தங்களை பரிமாறிக்கொண்டன. மூன்றாம் யோகம் சும்பனம். தட்சன் முதலில் தன் பிளவுண்ட நாக்கின் நுனியால் தட்சகியின் நாக்கின் நுனியை தீண்டினான். பல்லாயிரம் கோடி யோஜனை தூரம் நீண்ட பெரும் சிலிர்ப்பு ஒன்று அவர்களுடைய உடலில் ஓடியது. இருளுக்குள் அவள் நீளுடல் இருளுடன் இறுகி நெகிழ்ந்து வளைந்து சுழிந்து அலையாகியது. பின்பு ஆயிரம் நாவுகள் ஆயிரம் நாவுகளை தீண்டின. ஈராயிரம் நாவுகள் ஒன்றை ஒன்று தழுவி தழுவி இறுகி கரைந்தழிக்க முயன்றன. இரண்டு பெருநாகங்கள் ஈராயிரம் சிறு செந்நாக்குகளாக மட்டும் இருந்தன.
நான்காம் யோகம் தம்சம். தட்சன் தன் விஷப்பல்லால் மெல்ல தக்ஷகியின் உடலை கவ்வினான். விஷமேறிய அவள் உடல் வெறிகொண்டு எழுந்து உடனே தளர்ந்து வளைவுகளை இழுத்து இருளில் துவண்டது. அவள் உடலின் முடிவில்லாத வளைவுகளில் அவன் பற்கள் பதிந்து சென்றன. பின்பு அவள் திரும்பி வளைந்து அவனுடலில் தன் பற்களை பதித்தாள். உண்பதும் உண்ணப்படுவதுமாக இரு பேருடல்களும் ஒன்றை ஒன்று அறிந்தன. ஐந்தாம் யோகம் ஸ்பர்சம். அடியின்மையின் கடைசி நுனியில் தட்சனின் நுனிவால் துடித்து துடித்து வளைந்தது. பல்லாயிரம் கோடி யோஜனை தூரம் அது நெளிந்து வளைந்து இருள்வானில் ஊசலாடியது. பின்பு அதன் நுனியின் நுனி தட்சகியின் வாலில் நுனியின் நுனியை மெல்லத் தொட்டது. அந்த தொடுகையில் அது தன்னை அறிந்தது. இரு நுனிகளும் முத்தமிட்டு முத்தமிட்டு விளையாடின. தழுவிக்கொண்டன, விலகிக் கொண்டன. விலகும்போது தழுவலையும் தழுவும்போது விலகலையும் அறிந்தன. ஆறாம் யோகம் ஆலிங்கனம். இரு பேருடல்களும் புயலை புயல் சந்திப்பது போல ஒன்றோடு ஒன்று மோதின. இரு பாதாள இருள் நதிகள் முழங்கியது போல தழுவின. சுற்றி வளைத்து இறுகிய போது இருவர் உடலுக்குள்ளும் எலும்புகள் இறுகி நொறுங்கின. தசைகள் சுருங்கி அதிர்ந்தன. இறுக்கத்தின் உச்சியில் வெறியுடன் விலகி இரு உடல்களும் பேரொளியுடன் அடித்து கொண்டன. தலைகள் கவ்வி இருக்க இரு உடல்களும் இரு திசைகளில் நகர்ந்து கோடான கோடி இடிகள் சேர்ந்தொலித்தது போல அறைந்து கொண்டன. அந்த அதிர்வில் மேலே மண்ணுலகில் பூமி பிளந்து ஜுவாலை எழுந்தது. மலை உச்சியின் பெரும் பாறைகள் சரிந்திறங்கின. ஏழாம் யோகம் மந்திரணம். தழுவலின் உச்சியில் இருவரும் அசைவிழந்த போது தட்சன் அவள் காதில் மெல்லிய காதல் சொற்களை சொல்லத் தொடங்கினான். அக்கணத்தில் பிறந்து வந்த மொழியிலான சொற்கள் அவை. அவன் சொல்லி அவள் கேட்டதுமே அம்மொழி இறந்து காற்றில் மறைந்தது. ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு மொழி அவ்வாறு உருவாகி மறைந்து கொண்டிருந்தது. தன் அனைத்து சொற்களையும் சொல்லி முடித்த பின்பு சொல்லில்லாமல் நின்ற தட்சன் சொல்லாக மாற தன் அகத்தை முடிவிலி என உணர்ந்து பெருமூச்சு விட்டான். அவளோ அவனுடைய இறுதிச் சொற்களையும் கேட்பவளாக அப்பெருமூச்சை எதிரொலித்தாள். எட்டாம் யோகம் போகம். பாதாளத்தின் இருளில் இரு பெருநாகங்களும் ஒன்றுடன் ஒன்று கலந்தன. தட்சன் தட்சகிக்குள்ளும் தட்சகி தட்சனுக்குள்ளும் புகுந்து கொண்டனர். அக்கணத்தில் பதினான்கு குலங்களிலும் இருந்த ஆண்களும் பெண்களுமான அனைத்து உயிர்களிலும் அவர்களின் ஆசி வந்து நிறைந்தது. தட்சகிக்குள் வாழ்ந்த கோடான கோடி நாக குழந்தைகள் மகிழ்ந்தெழுந்து அவள் உடலெங்கும் புலகமாக நிறைந்து குதூகலித்தன. ஒன்பதாம் யோகம் லயம். இருவரும் தங்கள் முழுமைக்கு திரும்பிய போது முழுமையான அசைவின்மை உருவாகியது. பாதாள இருளில் அவர்கள் இருப்பதை அவர்கள் மட்டுமே அறிந்திருந்தனர். இருவரின் வாள் நுனிகளும் மெல்ல தொட்டு கொண்டிருக்க தட்சகனின் தலைகள் தட்சனின் தலைகள் கிழக்கிலும் தட்சகியின் தலைகள் மேற்கிலும் கிடந்தன. அவர்கள் இரு முழுமைகளாக இருந்தனர். முழுமைக்குள் முழுமை நிறைந்திருந்தது. பின்பு அவர்கள் கண் விழித்த போது தங்களைச் சுற்றி பாதாளம் மீண்டும் முளைத்திருப்பதைக் கண்டனர்.
வாசுகியின் குலத்தில் பிறந்த கோடீசன், மானசன், பூர்ணன், சலன், பாலன், ஹீலிமகன், ஹாலிமகன், பிச்சலன், கௌணபன், சக்கரன், காலவேகன், பிரகாலன், இரண்யபாகு, சரணன், சக்ஷன், காலதத்தன், காலதந்தகன் ஆகிய பெருநாகங்கள் பிறந்து வாளுக்கு அப்பால் நின்ற பேரால மரத்தின் விழுதுகள் போல ஆடின. தட்சனின் குலத்தைச் சேர்ந்த புச்சாண்டகன், மண்டலன், பிண்டசேக்தா, ரபேனகன், உச்சகன், சரபன், பங்கன், பில்ல தேஜஸ், விரோகணன், சிலி, சலகரன், மூகன், சுகுமாரன், பிரவேபனன், முத்கரன், சிசுரோமன், சுரோமன், மகானு போன்ற மகாநாகங்கள் காட்டுக்கு அடியில் நிறைந்த வேர்பரப்பு போல செறிந்தாடின. ஐராவத குலத்தில் உதித்த பாரவதன், பாரியாத்திரன், பண்டாரன், ஹரிணன், கிருசன், விகாங்கன், சரபன், மோதன், பிரமோத்தன், சம்ஹதாபனன் போன்ற பொன்னிற நாகங்கள் விராட வடிவம் கொண்ட சிவனின் சடைக்கற்றைகள் என நெளிந்தாடின. கௌரவிய குலத்தில் அவதரித்த ஏரகன், குண்டலன், வேணி, வேணிஸ்காந்தன், வேணிஸ்கந்தன், குமாரகன், காகுகன், சுருங்கபேரன், திருத்தகன், பிரதாதன், ராதகன் போன்ற நாகங்கள் விண்வெளி நீர்வெளி மேல் ஏவிய கோடி அம்புகள் போல எழுந்தன. திருதராஷ்டிர குலத்தில் பிறந்த சங்குகரன், பிடாரகன், குடாரமுகன், சேசகன், பூர்ணாங்கதன், பூர்ணமுகம், பிரகாசன், சகுனி, தரி, அமாகடன், காமடகன், சுசேசனன், மானசன், அவ்யப்பன், அஷ்டாவக்ரன், கோமலகன், ஸ்வசனன், மௌனவேபகன், பைரவன், முண்டவேதாங்கன், பிசங்கன், உதபாரன், இஷபன், வேகவான், பிண்டாரகன், மகாரகனு, ரங்காதகன், சர்வசாரங்கன், சம்ருத்தன், படவாசன், வராகன், வீரணகன், சுசித்ரன், சுத்ரவேகிகள், பராசரன், தருணகன், மணி, ஸ்கந்தன், ஆருணி ஆகிய நாகங்கள் முடிவிலியை துழாவும் இருளின் விரல்கள் என வானில் நிறைந்தன. பாதாளத்திலிருந்து இருள் பெருநதிகளாக கிளம்பியது. விண்ணின் ஒளியுடன் கலந்து பின்னி பெருவெளியை நெய்தது. நிழல்களாக உயிர்களைத் தொடர்ந்தது. கனவுகளாக உயிரில் கனத்தது. இச்சையாக எண்ணங்களில் நிறைந்தது. செயல்களாக உடலில் ததும்பியது. சிருஷ்டியாக எங்கும் பரவியது. ஒளியை சிறு மகவாக தன் மடியில் அள்ளி வைத்து கூந்தல் சரிய குனிந்து முத்தமிட்டு புன்னகை செய்தது. முதற்கனல் நாவல் நிறைவு.